ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சொல்கிற ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் பொங்கல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அரிசி ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. அரிசியோட வாசனை வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அரிசி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து குக்கரில் எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள். நம்ம தாளிக்கும் போதும் மிளகு சீரகம் சேர்ப்போம், இப்போவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். மிளகு, சீரகம், அப்புறம் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அரிசியும் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்து பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. நல்லா 5 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லா குழஞ்சி ரெடியாக இருக்குங்க. நான் மூடி வச்சுட்டேன். இப்போது 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், பொங்கல் நல்லா கொல கொலன்னு நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. அடி பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், 4-5 முந்திரி பருப்பை 2ஆக உடச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம தட்டி ரெடியாக வச்சுருக்கிற மிளகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் கொஞ்சமாக தூவிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பொங்கல் சாப்பிட வேண்டியதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பொங்கல் ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு ரெசிப்பியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.